நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்திலிருந்து கரூர் வரை செல்லக்கூடிய சேந்தமங்கலம், நாமக்கல், மோகனூர் வழியாக செல்லக்கூடிய மாநில நெடுஞ்சாலை. இது புதிதாக அமைக்கப்பட்டுள்ள இருவழிச்சாலை. இந்த சாலையில் நிழற்குடம், பயணிகளுக்கான நிழற்குடம் மிக சிறப்பாக தமிழக அரசு அமைத்திருக்கின்றது. இந்த நிழற்குடையில் மக்களுடைய நலனிற்காக ஆண்கள் கழிவறை, பெண்கள் கழிவறை, பயணிகள் நிற்பதற்கான கூரை அமைக்கப்பட்டுள்ளது. தண்ணீர் வசதி செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வளவு மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள சென்னை கன்னியாகுமரி தொழில் திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான கழிவறை. இந்த கழிவறை திறக்கப்பட்டது முதல் இன்று வரை பூட்டப்பட்டே இருக்கின்றது. ஏறக்குறைய ஓராண்டுகள் ஆகியும் கூட இந்த கழிவறை பயன்படுத்துவதற்கு பொதுமக்களுக்கு திறந்து வைக்கப்படவில்லை. நெடுஞ்சாலைத்துறை இந்த கழிவறையை பராமரித்துக் கொண்டிருக்கின்றது. பராமரிப்பதற்காக பராமரிப்பு கட்டணத்தை எடுத்திருக்கின்றார்கள். ஏறக்குறைய ஒரு 15க்கும் மேற்பட்ட நிழற்குடங்களில் இப்படிப்பட்ட கழிவறையை உருவாக்கியிருக்கின்றார்கள். இந்த கழிவறையை உள்ளூரில் இருக்கக்கூடிய மகளிர் சுய உதவிக்குழு, ஆண்கள் சுய உதவிக்குழு, உள்ளாட்சித்துறை இவர்கள் வசம் ஒப்படைத்திருந்தால் கூட மிக சிறப்பாக பராமரித்துக் கொண்டிருப்பார்கள். பல லட்சங்கள் செலவு செய்து கட்டப்பட்ட கழிவறை பயன்படுத்தப்படாமலே மூடி வைக்கப்பட்டிருக்கின்றது. தமிழக அரசும் நெடுஞ்சாலைத்துறையும் இதுபோன்ற கழிவறைகளை பயன்படுத்துவதற்கு வாய்ப்பினை உருவாக்கி தர வேண்டும். திறந்த வெளி கழிப்பிடம் இல்லாத பகுதி, திறந்த வெளியில் பொதுமக்கள் கழிப்பிடங்களை எங்களுடைய ஊராட்சியில், எங்களுடைய பேரூராட்சியில் பயன்படுத்தப்படவில்லை என்று நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஊராட்சிகளும் பேரூராட்சிகளும் அறிவித்துள்ள நிலையில், மத்திய மாநில அரசுடைய சான்றுகளை, விருதுகளை பெற்றுள்ள நிலையில், பொது கழிவறையை பயணிகள், சாலையில் செல்பவர்கள் பயன்படுத்தக்கூடிய இக்கட்டான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய வகையில் நெடுஞ்சாலைத்துறை சொந்தமான நிலக்குடங்களில் இருக்கக்கூடிய இந்த கழிவறைகளை திறந்து வைத்தால் பொதுமக்கள் பொது இடங்களில் கழிவறை பயன்படுத்துவதை தவிர்ப்பார்கள். குறிப்பாக பயண நேரத்தில் நெடுஞ்சாலை ஹோட்டல் இல்லாத, நெடுஞ்சாலை உணவகங்கள் இல்லாத, மோட்டல் ஹோட்டல் இல்லாத இது போன்ற பாதைகளில், குறிப்பாக கொல்லிமலை போன்ற சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய இது போன்ற பகுதிகளில் பெண்கள் இப்படிப்பட்ட கழிவறைகளை பயன்படுத்துவது வசதியாக இருக்கும். அந்த நோக்கத்தில் தான் இந்த கழிவறை கட்டப்பட்டிருக்கின்றது. தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் நெடுஞ்சாலைத்துறையும் இந்த விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்று 10 ரூபாய் சார்பில் கோரிக்கை வைக்கின்றோம். நன்றி.